வணக்கம் நண்பர்களே, வாராகியம்மன் ஜோதிட நிலையம் மூலனூர் முருகேஷ் பேசுகிறேன். இது Venika Astrology வழங்கும் அடிப்படை ஜோதிட குறிப்புகள். இந்த அடிப்படை சித்தாந்தம் தெரிந்தால்தான் ஜாதகம் சொல்ல முடியும், வரும் வாடிக்கையாளருக்கு சரியாக சொல்ல முடியும். உதாரணமாக உச்சம், நீசம், மூலத்திரிகோணம், அஸ்தமனம் இதெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ உச்சம் பெற்ற கிரகம் எது என்று பார்ப்போம். மேஷத்திலே சூரியன் உச்சமடைகிறார், அது பத்து டிகிரியில் உச்சமடைகிறார். ரிஷப ரிஷபத்திலே சந்திரன் உச்சமடைகிறார், அது மூணு டிகிரியில் உச்சமடைகிறார். மகரத்தில் செவ்வாய் இருபத்தெட்டு டிகிரியில் உச்சமடைகிறார். கன்னியிலே புதன் பதினஞ்சு டிகிரி பதினஞ்சு டிகிரியில் உச்சமடைகிறார். கடகத்திலே குரு அஞ்சு டிகிரியில் உச்சமடைகிறார். மீனத்திலே சுக்கிரன் இருபத்தி ஏழு டிகிரியில் உச்சமடைகிறார். துலாத்தில் சனி இருபது டிகிரியில் உச்சமடைகிறார். இந்த டிகிரியில் உச்சமடைந்தால்தான் அது உச்சம் என்று கருத வேண்டும். அப்பொழுதுதான் பலன் சரியாக வருகிறது. எந்த கிரகம் உச்சமடைகிறதோ தன் நேர் ஏழாவது வீட்டில் அது நீசமடைகிறது. எந்த டிகிரியில் நீசமடைகிறதோ அதே டிகிரியில் உச்சமடையும். உதாரணத்துக்கு வந்து மேஷத்தில் சூரியன் பத்து டிகிரியில் உச்சமடைந்தால் துலாத்தில் பத்து டிகிரியில் நீசமடைகிறது. ரிஷபத்தில் மூணு டிகிரியில் சு சந்திரன் உச்சமடைந்தால் விருச்சகத்தில் மூணு டிகிரியில் அது நீசமடைகிறது. மகரத்தில் செவ்வாய் இருபத்தெட்டு டிகிரியில் அது உச்சமடைந்தால் அதே அதே செவ்வாய் கடகத்தில் இருபத்தி ரெண்டு டிகிரியில் அது நீசமடைகிறது. புதன் கன்னியிலே பதினஞ்சு டிகிரியில் உச்சமடைந்தால் அதே புகன் புதன் நேர் ஏழில் மீனத்தில் பதினஞ்சு அந்த பதினஞ்சு டிகிரியில் நீசமடைகிறார். கடகத்திலே குரு அஞ்சு டிகிரியில் உச்சமடைகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அது மகரத்தில் அஞ்சு டிகிரியில் தான் நீசமடையும். இப்படி ஒவ்வொரு கிரகங்களும் எந்த டிகிரியில் எந்த பாகையில் உச்சமடைகிறதோ அதே டிகிரி அதே பாதையில் தான் நீசமடைகிறது. இது உச்சம் நீசம் என்று சொல்லும் பொழுது ஒரு கிரகம் உச்சமடைகிறது என்றால் ஜோதிட சாஸ்திரப்படி அந்த ஜாதகருடைய பிறந்த கால ஜாதகத்தில் அந்த கிரகங்கள் உச்சமடையும் பொழுது ஆறு எட்டு பன்னெண்டில் உச்சமடையக்கூடாது, பாதகத்தில் உச்சமடையக்கூடாது. அடைந்தால் அந்த ஜாதகருக்கு அந்த பாவகம் அந்த காரகம் கண்டிப்பாக பாதிக்கப்படும். ஏதோ ஒரு விஷயங்கள் மைனஸை கொடுக்கும். உதாரணமாக வந்து இப்போ ரிஷபத்தில் சந்திரன் உச்சமடைகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதே ராசி என்றால் துலா ராசி என்றால் சில பிரச்சனைகளை கொடுக்கும். அது துலா ராசிக்கு வந்து துலா லக்கணத்துக்கு வந்து பத்தாம் அதிபதி எட்டில் உச்சமடையும் போது தொழில் ரீதியான பிரச்சனைகளை கொடுக்கும் என்று எடுக்க வேண்டும். இப்படித்தான் உச்சகரத்தை எடுக்க வேண்டும். நீச கிரகங்கள் வந்து ஒரு செயலை ரெண்டு முறை செய்து செய்ய வைத்து அந்த காரியத்தை செயல்படுத்தும். நீசம் தராது என்று கணக்கிலே தரும், அது தாமதமாக தரும் என்று பொருள். குரு குறிப்பாக மகரத்தில் குரு அஞ்சு டிகிரியில் நீசமடைகிறார், சுக்கிரன் வந்து கன்னியிலே இருபத்தி ஏழு டிகிரியில் நீசமடைகிறார் என்றால் குரு நீசமடைந்தவர்கள் பொருளாதாரம் இழந்து விடுவார்கள், காசு பணம் சேராது, நஷ்டத்தை கொடுக்கும் என்றெல்லாம் சொல்லக்கூடாது. குரு நீசமடைந்தால் அது பொருளாதார வீட்டில் நீசமடைகிறது. குரு நீசமடைந்தவர்களெல்லாம் பின்னாளிலே பொருளாதார உளைச்சலோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஜாதகப்படி. கன்னியிலே வந்து சுக்கிரன் நீசம் அடைகிறது என்றால் அந்த சுக்கிரன் வந்து பொருளாதார வீட்டில் நீசம் அடைவதால் அந்த பொருளாதார வளர்ச்சியை கண்டிப்பாக ஒரு நாள் கொடுத்தே தீரும். இதுதான் உண்மை. இதை ஆய்வு செய்து பாருங்கள். ஜோதிடர்களுக்கு மிக முக்கியமான ஒரு குறிப்பாக இது பயன்படும். மூலத்திரிகோணம் என்றால் மூலத்திரிகோணம் மூலத்திரிகோணம் அடைந்த கிரகங்கள் எப்படி இருக்கும்? இப்போ சூரியன் வந்து சிம்ம ராசியில் மூலத்திரிகோணம் அடைகிறார். சந்திரன் வந்து ரிஷப ராசியில் நாலு புள்ளி இருபது டிகிரிக்குள் மூலத்திரிகோணம் அடைகிறார். செவ்வாய் மேசத்திலே சைபர் புள்ளி பன்னெண்டு டிகிரிக்குள் மூலத்திரிகோணம் அடைகிறார். புதன் கன்னியிலே பதினாறுலேருந்து இருபது டிகிரிக்குள் மூலத்திரிகோணம் அடைகிறார். குரு தனுசு ராசியிலே பத்து டிகிரிக்குள் மூலத்திரிகோணம் அடைகிறார். சுக்கிரன் துலா ராசியிலே பதினஞ்சு டிகிரிக்குள் மூலத்திரிகோணம் அடைகிறார். சனி கும்பத்திலே இருபது டிகிரிக்குள் மூலத்திரிகோணம் அடைகிறார். சரி, மூலத்திரிகோணத்தை வைத்து என்ன செய்து கொண்டு செல் செய்வது? மூலத்திரிகோணம் என்பது மிக முக்கியமான ஒரு அமைப்பு தான் ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் சில விஷயங்கள் என்னென்றால், ஒரு கிரகம் மூலத்தை திரிகோணம் அடைந்து விட்டால் அது உச்சமடையும் வீடு கெடுகிறது. இதுதான் நிதர்சனமான உண்மை. ஆய்வு செய்து பாருங்கள் நண்பர்களே, இது தெளிவாக உங்களுக்கு புரியும். உதாரணமாக தனுசு ராசியிலே குரு மூலத்திரிகோணம் அடைகிறார். அது நேரு எட்டு உச்சமடையும் வீடான கடக ராசி பாதிக்கப்படுகிறது. அப்பொழுது மீன லக்கணத்துக்கு குரு தனுசுவிலே மூலத்திரிகோணம் அடைந்தால் அந்த மீன லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம் பாதிக்குது. முதல் குழந்தை பாதிப்பு கொடுக்கும். முதல் குழந்தை தன் சொன்ன பேச்சு கேட்க மாட்டான். பூர்வீகம் சரியா அமையாது. ஜாதகருக்கு உயர்கல்வியிலே தடை ஏற்படும். பூர்வீக சொத்துல பிரச்சனை வரும். அந்த அஞ்சாம் இடம் சம்பந்தப்பட்டதெல்லாம் பாதிக்கும். இதுதான் உண்மை. இது வந்து நூற்றுக்கு நூறு உண்மை. நீங்கள் செய்து பாருங்கள். இதில் பெர்சன்டேஜ் கணக்கெல்லாம் இல்லை, இல்லை செய்து பாருங்கள், கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக புஷ்கர நவாம்ச லக்கணம் என்று ஒன்று இருக்கிறது. இதெல்லாம் ஏன் சொல்லுகிறேன் என்றால் அடிப்படை தெரிந்து கொள்வதற்கு இதில் மிக முக்கியமாக பயன்படும். புஷ்கர நவாம்ச லக்கணம் நீர், நிலம், காற்று, நெருப்பு என்று பிரித்திருக்கிறார்கள். நீர் ராசி என்று சொல்லக்கூடிய கடகம், விருச்சிகம், மீன ராசியிலே ஒன்றாம் பாதத்திலேயோ மூணாம் பாதத்திலேயோ ஒரு கிரகம் இறந்து விட்டால் யோகத்தை கொடுக்கும். இது உண்மை. அதே போன்று காற்று ராசியான மிதுனம், துலாம், கும்பம் இந்த ராசியிலே ஆறாம் பாதம் எட்டாம் பாவத்தில் ஒரு கிரகம் அமைந்து விட்டால் அது ஜாதகருக்கு மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியும் வேலை வாய்ப்பு, வீடு, மனை, மக்கள் எல்லாம் அமைத்து கொடுத்துவிடும். இதே நெருப்பு ராசியில் மேசம், சிம்மம், தனுசுவில் ஏழாம் பாதமும் பாதத்திலோ ஒன்பதாம் பாதத்திலோ ஒரு கிரகம் இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை செய்துவிடும். நிலராசி என்று சொல்லக்கூடிய ரிஷபம், கன்னி, மகரம் இந்த ராசிகளில் மூணாம் பாதத்திலோ அஞ்சாம் பாதத்திலோ கிரகங்கள் அமைந்து விட்டால், நல்ல கிரகங்கள் அமைந்து விட்டால் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்தே தீரும் என்பதில் எந்த மாற்றம் இல்லை. சரி, வர்க்கோத்தம் என்று ஒன்று இருக்கிறது. வர்க்கோத்தம் என்னங்க? நவாம்சத்திலையும் ராசியிலையும் ஒரே இடத்துல ஒரு கிரகம் இருந்தால் அது வர்க்கோத்தம் என்று சொல்கிறது. வர்க்கோத்தம் அடைந்த கிரகம் அது திரிசூனியம் அடைந்தாலும் யோகத்தை செய்யும், அது அஸ்தமனமானாலும் யோகத்தை செய்யும். வர்க்கோத்தம் பெற்ற கிரகங்கள் ஒரு மனித வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வத்தை தேடி கொடுக்கும். வர்க்கோத்தம் ஒரு கிரகம் பெற்றுவிட்டால் அந்த கிரகத்துடன் சேர்ந்த கிரகங்களும் சேர்ந்து நன்மை செய்யும். எப்படி? வர்க்கோத்தம் பெற்ற கிரகம் எந்த கிரகத்துடன் சேர்ந்திருக்கிறதோ அது நன்மை செய்தே தீரும், அதில் எந்த மாற்றம் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு மேச ராசியில் வந்து குரு வர்க்கோத்தம் அடைஞ்சு அமர்ந்திருக்கிறார் என்றால் அந்த குருவோட சனியோ புதனோ சேர்ந்திருந்தால் அந்த சனி புதனுடைய காரங்களும் அந்த குருவால் வந்து அது சிறப்பாக மிக சிறப்பாக அடைய செய்துவிடும். இதுதான் உண்மை. இந்த வர்க்கோத்தமம். வக்கரம் என்ற ஒரு ஒரு அமைப்பு இருக்கிறது. வக்கரம் பெற்ற கிரகங்கள் ஒரு காரியத்தை ரெண்டு முறை செய்து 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 வைக்கும். வக்கரம் என்றால் புதன் வக்கரம் என்றால் படிப்பு வராது என்ற அர்த்தம் இல்லை, அவர் ரெண்டு டிகிரி வாங்குவார் என்ற அர்த்தம். ஒரு புதன் வக்கரம் அடைந்து விட்டால் ரெண்டு பிளாட் வாங்குறது, ரெண்டு வீடு கட்டுறது. சுக்கிரன் வக்கரம் என்றால் மாடி வீடு கட்டி வாழ்வது, ரெண்டு இடங்கள் வாழ் ரெண்டு இடங்களை வாங்குவது, ரெண்டு கார் வைத்துக் கொள்வதெல்லாம் வரும். இந்த வக்கர கிரகங்கள் ஒரு காரியத்தை ரெண்டு தடவை செய்ய சொல்லும், இல்லது இரண்டு இரண்டு செல்வங்களை தேடச் சொல்லும். இதுதான் வக்கரத்தன்மை. அடுத்ததாக மிக முக்கியமாக ஒரு விஷயங்களை சொல்ல ஆசைப்படுகிறேன். இந்த ஜோதிடத்திலே தசாபுத்தி கணக்கு என்று ஒன்று இருக்கிறது. அது பழைய முறைப்படி அஞ்சு ரெண்டு திசை நடத்துகிறது, பத்து ரெண்டு திசை நடத்துகிறது, ஏழு ரெண்டு திசை நடத்துகிறது என்றெல்லாம் ஜோதிடர்கள் சுய சொல்லிக்கொண்டு வருகிறார்கள். ஆனால் ஒரு கிரகம் திசை தசாபுத்தியிலே ஒரு கிரகம் திசை நடத்தும் பொழுது அது எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறதோ தன் சுய நட்சத்திரத்திலிருந்து திசை நடத்தும் பொழுது அந்த கிரகம் அந்த வீட்டிலேயே நின்று திசை நடத்தும். அதே கிரகம் வேற நட்சத்திரத்திலிருந்து திசை நடத்தும் பொழுது தன்னுடைய நட்சத்திரம் அடுத்த வீடுகளில் எங்கே இருக்கிறதோ அங்கே போய் அமர்ந்துதான் திசை நடத்தும். இதை ஆய்வு செய்து பாருங்கள், சரியாக இருக்கும். உதாரணமாக விருச்சக லக்கணம் குரு திசை நடக்குது என்று வைத்துக் கொள்ளுங்கள். குரு பதினொன்றில் நிற்கிறார் கன்னி வீட்டில். அவர் குரு எப்படி நிற்கிறார்? அஸ்தனத்தில் நிற்கிறார். குரு அஸ்தனத்தில் நிற்கிறார். விருச்சக லக்கணம், லக்கணாதிபதி ரெண்டில் அமர்ந்திருக்கிறார். ஏழில் சந்திரன் உச்சமாக இருக்கிறது. குரு சனி பதினொன்றில் நின்று திசை நடத்துகிறது. ஒரு குரு திசை நடக்கிறது. குரு திசை வந்து அஸ்த நட்சத்திரத்தில் குரு அமர்ந்திருக்கிறார் ஜாதகப்படி. ஆனால் அந்த குரு அஸ்த நட்சத்திரத்திலிருந்து திசை நடத்த மாட்டார். அவருடைய நட்சத்திரமான அந்த விசாக நட்சத்திரம் எங்கே இருக்கிறது? துளாராசியில் இருக்கிறது. அங்கே போய் திசை நடத்துவார். அப்போ அந்த துளாராசியில் போய் திசை நடத்தும் பொழுது தன் நட்சத்திரத்தை தன் நட்சத்திரம் இருக்கிற வீட்டில் போய் திசை நடத்துவார். அப்போ அங்கே புதனோ சுக்கிரனோ இருந்துவிட்டால் அந்த காரங்களை இந்த குரு கொடுத்து விடுவார். உதாரணமாக அந்த குரு போய் துலா ராசியில் நின்று திசை நடத்துவார். கண்ணில் இருக்கிற குரு அது நகர்ந்து அங்கே போகும். அப்பொழுது அந்த வீட்டில் என்ன கிரகம் இருக்குதோ அதை வந்து ஆக்டிவேட் செய்துவிடும். புதன் இருந்தால் காலி இடம் வாங்க வைக்கிவிடும். சுக்கிரன் இருந்தால் அழகான வீடு கட்ட சொல்லும். அது இந்த ஏழாம் அதிபதி நாலாம் அதிபதி கணக்கெடுத்து சொல்லும் பொழுது கரெக்டாக வேலை செய்யும். இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது, இதுதான் உண்மை. இது லக்கணம் நகர்வதில்லை, ஆனால் ராசி நகரும். இப்பொழுது அந்த ராசி வந்து ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா அந்த கார்த்திகை நட்சத்திரம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம். அந்த சந்திரன் வந்து அந்த குருவுடைய நட்சத்திரத்தில் போய் நின்று நின்று கொள்வார், நகருவார். கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் என்று அந்த க அந்த க மிதுனத்திலையும் கடகத்திலையும் போய் அந்த சந்திரன் நின்று கொள்வார். அந்த சந்திரனுக்கும் அந்த குருவுக்கு நல்ல தொடர்பு ஆறு எட்டு பன்னெண்டுலாம் இருந்தென்றால் அந்த ஜாதகருக்கு அந்த குரு திசை முழுவதும் நன்மையை செய்யும். இப்படித்தான் திசை நடந்து கொண்டு இருக்கிறது, நடக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. இதுதான் உண்மை. இப்படி ஆய்வு செய்து பாருங்கள். சுருக்கமாக சொல்கிறேன் திசாபுத்தியை பற்றி. திசாபுத்தி என்றால் இப்பொழுது நான் சொன்னேன் அல்லவா, அந்த கு அந்த குரு அந்த கண்ணியில் அமர்ந்திருக்கிறது விருச்சிக லக்கணத்துக்கு, அது அங்கிருந்து ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் செயல்பாடுகள் பூரா எங்கிருக்கும்? தன்னுடைய நட்சத்திரம் எங்கே இருக்குதோ அங்கேதான் செயல்படும். இப்படித்தான் அந்த கிரகங்கள் திசாபுத்தியை நடத்தி கொண்டிருக்கிறது. நீங்கள் எல்லா ஜாதியிலும் ஆய்வு செய்து பாருங்கள், இது சரியாக இருக்கும். அடுத்த பதிவிலே இன்னும் விரிவாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.